வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. எங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் சபரின்னு ஒரு பையன் இருக்காப்புல. சபரி சொன்னாப்புல, சார் நிறைய பேர் small and mid cap fund நான் இப்போ பல்கில் போடலாம் போடலான்னு கேட்குறாங்க. ஏன்னா நிறைய லாபம் வந்திருக்கு, அவங்க ஆல்ரெடி போட்டு நம்ம போர்ட்ஃபோலியோவில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேருக்கு லாபம் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறீங்க, அவங்க கேட்குறவங்ககிட்ட எங்களால் பதில் சொல்ல முடியல, அதுக்காக நீங்கள் ஒரு வீடியோ போட்டுருங்க அப்படின்னாப்புல. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ. நம்ம ஜென்ரலாக இந்த கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் வந்து small and mid cap funds வந்து பல்கில் போட வேண்டாம் அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ணுறோம். அட் the same time அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இருந்து பண்ணாங்கன்னா ஓகே, அவங்க விருப்பத்துக்கு நம்ம விட்டுறோம். பட் the thing is, ஏன் நம்ம போட வேண்டாம்னு சொல்கிறோம்? At the same time small and mid cap ஃபண்டில் நிறைய பேருக்கு எஸ்ஐபி ரன் ஆகிட்டு இருக்கு. It is ஒரு 10 year money, 15 year money, அவங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை, ரொம்ப சின்ன வயசு, ஹைலி அக்ரஸிவ் இன்வெஸ்டர்ஸு, அவங்க நல்லா ஹை ரிஸ்க் எடுக்க முடியும், ஹை ரிட்டர்ன் எதிர்பார்க்குறாங்க. இவங்க எல்லாருக்குமே we are running SIPs. இப்போ ஏன் எடுக்க வேண்டாம், பல்கில் போட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பேராமீட்டர் ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மார்க்கெட்டை வந்து மார்க்கெட் ஹை வேல்யூவாக இருக்கா, ஹைலி வேல்யூடாக இருக்கா, அல்லது லோ வேல்யூவில் இருக்கா, மீடியம் வேல்யூவில் இருக்கான்னு one of the parameters, there are many parameters. One of the parameters வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவோம். So P by E, price to earnings per share. So சந்தை மதிப்பு எவ்வளவு, ஒரு பங்குனுடைய சந்தை மதிப்பு, அதை எதால் வகுக்கணும்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேரால் வகுக்கணும். அது வந்து it will give you a valuation, PE மெட்ரிக்னு சொல்லுவோம். பிஇ மெட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு செக்மெண்ட்டுக்கு தட்டேன். லார்ஜ் கேப் மூணு இண்டிசஸ் ப்ராட் லெவலில் இருக்குது. நிஃப்டி 50, நிஃப்டி 50ங்கிறது லார்ஜ் கேப்பை குறிக்கக்கூடியது. அந்த நிஃப்டி 50னுடைய price to earnings ratio P by E வந்து 21.7 as we speak. It is November 18, 2024. Then let us come to Nifty Mid Cap, Mid Cap 150, அது ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து 150 மிட் சைஸ்டு கம்பெனிஸ் இருக்குது. ஸோ அந்த நிஃப்டி மிட் கேப் 150னுடைய price to earnings ratio P by E வந்து பார்த்தீங்கன்னா 40.9, almost kind of double of large cap. Nifty small cap 250ன்னு இருக்குது ஒரு இண்டெக்ஸு, அதில் வந்து சின்ன சின்ன நிறுவனங்கள். ஸோ நிஃப்டி ஸ்மால் கேப் 250யில் வந்து அதனுடைய ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 30.9, almost 50% higher than large cap. So small கேப்பினுடைய BE ratio வந்து approximately 50% higher than large cap. Mid கேப்பினுடைய price to earnings ratio வந்து கிட்டத்தட்ட 100% higher than large cap. So இப்போ இது மாதிரி தருணத்தில் வந்து நம்ம போய் அந்த ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்டுகளில் போடையில் நம்மளுடைய ஃப்யூச்சர் எக்ஸ்பெக்டட் ஏர்னிங்ஸ் வந்து குறைவாக இருக்கும். நம்ம ஜென்ரலாக வந்து இப்போ நீங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் 24%, 28%, 20%, whatever 18% எல்லா நம்பரும் பார்த்துருப்பீங்க. பட் இந்த டயத்தில் போய் பல்காக ஸ்மால் கேப் மிட் கேப்பில் நம்ம போட்டோம்னா ஃப்யூச்சரில் இன்னும் நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கழித்து பார்க்கையில் லாபமாக இருக்கும், இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கழித்து பார்க்கையில். But the thing is rate of return, XIRR சொல்கிறேன் இல்லையா, அந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன் குறைவாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம ஜென்ரலாக வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறோம். But at the same time small cap mid கேப்பில் லாங் டேர்ம் எஸ்ஐபி இன்னும் என்கரேஜ் பண்ணி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் அக்ரெசிவ் இன்வெஸ்டர்ஸுக்கெல்லாம். So hence at the current juncture நம்ம வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் வந்து பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please try to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.